47வது புத்தக கண்காட்சிக்கு நம்மளுடைய இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் அரங்கிற்கு நம்ம மத்தியில் வருகை தந்திருப்பவர்கள் சென்னை மெட்ரோ ஆலோசனை குழு உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு ரிஃபா சேம்பர்ஸ் ஆஃப் காமர்ஸ் தமிழக தலைவர் சகோதரர் ஜனாப் யூனுஸ் சேட் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களிடம் ஒரு சில நிமிடம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்க தொடர்ச்சியா பல புத்தக கண்காட்சிகளை நானே பார்த்திருக்கிறேன். இந்த புத்தக கண்காட்சி எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலாக இருந்து 2015லேருந்து நான் புத்தக கண்காட்சிக்கு போயிட்டு தான் இருக்கேன். நான் எப்பவுமே புத்தக கண்காட்சி இப்போ ஜான்வரின்ட்டு வரும்போது சென்னையில் குறிப்பாக பொங்கல் ஒரு விசேஷமாக இருக்கும். ரெண்டாவது வந்து பொருட்காட்சி ஒரு விசேஷமாக இருக்கும். மூன்றாவது வந்துட்டு ரிப்பப்ளிக் டே. நான்காவது நான் சிறப்பாக பார்க்கறது வந்துட்டு இந்த புத்தக கண்காட்சி. எப்பொழுதும் போல வந்துட்டு மிகவும் அருமையான ஒரு புத்தக கண்காட்சியாக தான் இதுவும் இருக்கு. மிகவும் ஏற்பாடுகள்லாம் நல்லா ரொம்ப நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்தந்த பப்ளிகேஷன் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, புதுசாக கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் நிறைய பேரை பார்க்குறேன். இன்றைக்கு வந்து படிக்கும் அந்த புத்தகம் படிக்கும் மக்கள் குறைவாக இருந்தாலும் அதில் இங்கெல்லாம் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் பார்க்கும்போது அதுவும் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன்.
இப்போ நமக்கு வந்து வருடத்துக்கு ஒரு முறை இந்த புத்தக கண்காட்சி இங்க நடக்குது. இதை நம்ம இஸ்லாமிய இயக்கங்கள் ரீதியா நாம இந்த புத்தக கண்காட்சி எப்படி பயன்படுத்தலாம், தனிநபரா நாம எப்படி பயன்படுத்தலாம்?
தனிநபர்ன்ட்டு வரும்போது எப்பொழுதுமே வந்துட்டு இன்றைய காலகட்டத்தில் வந்து அது வியாபாரமாக இருக்கட்டும், இன்ஸ்டிடியூஷன் ஆகட்டும், அப்ஸ்கில்ன்ட்டு இருக்கு. அதாவது தங்களுடைய திறமைகளை வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு மூலமாக இருப்பது இந்த புத்தகங்கள். ஸோ அதனால தனிநபர் என்று வரும்போது இந்த புத்தகங்களை கண்டிப்பாக வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வந்துட்டு இன்றைக்கு இருந்த அந்த ஜென்ரேஷனோட நம்ம கம்பீட் பண்ண முடியும். ரெண்டாவது, இஸ்லாத்தின் அடிப்படையில் இஸ்லாத்தினுடைய மக்கள் மத்தியில் ஒரு மாற்றத்துக்காக நாம் இருக்கும்போது, அதாவது ஒரு கொள்கையை பரப்புவதற்கு வந்து குறிப்பா இந்தியாவில் வந்து புத்தகங்கள் வந்து மிக பெரும் ஒரு ரோலா இருக்கு. அது ஒரு டூலாகவும் இருக்கு. அது தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்க வேண்டும். இப்போ நான் ஒரு நாள் சகோதரர் பார்த்தேன். அவர் சொன்னார், எவ்வளவுதான் புத்தகங்களுடைய அந்த படிக்கும் திறமை குறைந்தாலும் மக்கள் இன்னும் வாங்கும் அந்த இது பக்குவம் வந்து இன்னும் இருக்கு மார்க்கெட்ல. அதனால அது ஒரு பாசிட்டிவா தான் பார்க்கணுன்ட்டு நாமும் அதை பாசிட்டிவா பார்ப்போம். ஆனா மக்கள் கருத்தை மாற்றுவதற்கு வந்து புத்தகங்கள் கண்டிப்பாக தேவையாக இருக்கின்றது.
ஏன்னா இப்ப இங்க வந்து பலதரப்பட்ட மக்கள் வராங்க. ஊடகவியலாளர்ல இருந்து சினிமா பிரபலங்கள்ல இருந்து பல அறிவுஜீவிகள் வராங்க. அவர்கள்ட்ட நாம எந்த முறையில வந்து இந்த புத்தக கண்காட்சியை நம்மளுடைய இஸ்லாத்தின் கருத்தை மக்கள் மனதில் மாற்றி அமைக்கிறதுக்கு நாம எப்படி அவங்கள வந்து பயன்படுத்திக்கலாம்?
ஆக்சுவலி மக்கள் கருத்தை மாற்றுவதற்கு வந்துட்டு நிறைய டூல்ஸ் இருக்கு, நிறைய மீடியமும் இருக்கு. இப்போ நீங்க சொன்னது போல சினிமா துறைக்காரங்களும் வருவாங்க, அதுல எழுத்தாளர் வருவார், குறிப்பாக நிறைய எழுத்தாளர் வருவாங்க, டைரக்டர்ஸ் வருவாங்க, ஏன் நடிகர்களும் வராங்க. ஸோ அவங்க மூலியமா வந்துட்டு மக்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸி. ஸோ நம்மளுடைய அந்த இஸ்லாமிய கருத்தை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கான அது வந்து மீடியா வந்து ஒரு மிகப்பெரும் சினிமா, இன்றைக்கு இன்றைய சினிமா மீடியா ஒரு மிகப்பெரும் டூலாக இருக்கு. ரெண்டாவது வந்துட்டு எழுத்தாளர்கள் நிறைய பேர் வருகிறார்கள். அப்போ எழுத்தாளர்களை எழுதுவதற்கு அவங்களுடைய கருத்துக்களை வந்து மேன்மேலும் அதை தீட்டுவதற்கு இந்த மாதிரி புத்தகங்கள் வந்து இஸ்லாமிய புத்தகங்கள் அவங்களுக்கு அந்த சிந்தனையில மிக பெரும் ஒரு தாக்கத்தையும் அது வந்து எழுத்தில் வழியில் வருவதற்கான ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி பல துறைகளுடைய மக்களை வந்து நாம நம்மளுடைய இந்த விஷயங்களை, இந்த புத்தகங்களை அடிக்கடி நாம் அவர்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கும் போது இந்த செய்தி வந்துட்டு மக்கள் மத்தியில போய் சேருவதற்கான ஒரு மிக பெரும் ஒரு டூலாக இருக்கு. குறிப்பாக IFT உடைய இந்த வளாகத்துல வந்துட்டு இன்றைய மாசத்துல ஜான்வரியில கிட்டத்தட்ட 2-3 புதிய புத்தகங்கள் வந்து எழுதியிருக்கார்கள். அதுவும் வந்து சந்தோஷமான ஒரு விஷயமாகவும் இருக்கிறது.
இப்போ இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வந்து வளர்ந்துருச்சு, டிஜிட்டல் மீடியா தான் உலகை வந்து ஆட்கொண்டுட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம், அது மிகையாகாது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு இந்த புத்தகங்களை வந்து எப்படி டிஜிட்டல் மீடியால நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணலாம்? ஏன்னா இதுல உள்ள கருத்துக்கள் நல்ல கருத்துக்கள்லாம் இருக்குது.
ஆமாம்மா, கண்டிப்பா. டெக்னாலஜி வளர வளர நாம வந்து டெக்னாலஜியுடன் பயணிக்க வேண்டும். இன்றைக்கு வந்து பார்க்குறோம் ஆடியோ புக்ஸ் வந்திருக்கு. ஸோ நாம இந்த புத்தகங்களை எல்லாம் வந்து ஆடியோ புக்ஸின் மூலியமாக அந்த வழியில் கொண்டு வரதுக்கான முதன் கட்டமாக அதை எடுத்து செல்ல வேண்டும். இப்பொழுது இன்னொரு ஆப் வந்திருக்கு. சில யங்ஸ்டர்ஸ் வந்து ஒரு புக்கை வந்து படிப்பதற்கு அதிக நேரம் செலவிடாமல் ஒரு புத்தகத்தினுடைய கருத்தை 15 நிமிடத்தில் அதை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுக்கும் ஒரு ஆப் இருக்கு. எந்த புத்தகம் எடுத்தாலும் 15 நிமிடங்கள் அதனுடைய கருத்துக்கள் எல்லாம் வந்துட்டு ஸ்கிரிப்ட் பண்ணி அது போட்டிருக்காங்க. ஸோ டெக்னாலஜிக்கு ஏற்ற மக்கள் வந்து எதை விரும்புகிறாரோ அவங்களுடைய அணுகுமுறை ஏற்ப நாம வந்து மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும்.
இப்போ IFT அரங்கு ஒரு சில புத்தகங்களை பத்தி சொன்னீங்க. குறிப்பா உங்களுக்கு வந்து புத்தக வாசிப்பு வந்து ஆரம்ப காலத்திலே இருந்திருக்கலாம். உங்களை உள்ளத்தை புரட்டி போட்ட இல்ல உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய புத்தகங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆக்சுவலி எனக்கு ஆரம்பத்துல வந்து படிக்கிற அந்த பழக்கம் இல்லை. ஆனா IFT புத்தகங்கள் தான் என்னுடைய அந்த படிப்பினுடைய பயணமே ஆரம்பமானது. அதுல நிறைய புத்தகங்கள் இருக்கின்றன. குறிப்பாக வந்துட்டு உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளாதவரை, அப்புறமா வந்து தொண்டு சிறக்க என்ற புத்தகங்கள், இயக்கம் ஏன் எதற்கு, அப்புறமா வந்துட்டு சோனம் நமது வீடுகளில், இந்த மாதிரி பல புத்தகங்கள் வந்து ஒரு மிக பெரும் தாக்கத்தை கொடுத்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ இந்த புத்தக கண்காட்சியில நான் பார்த்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாடி வந்து நிறைய அழைப்பாளர்களை இங்க பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த கண்காட்சியில அழைப்பாளர்கள் வந்து நம்ம ஸ்டாலுன்னு கிடையாது, பொதுவாகவே வந்து அவங்கள பார்க்க முடியாத சூழல் இருக்கு. இப்போ அழைப்பு பணியில தொய்வு ஏற்படுத்துன்னு பாக்குறீங்களா, இல்லை நம்ம அதை எப்படி வீரியப்படுத்தணும்? ஏன்னா இதெல்லாம் ஒரு பெரிய மிகப்பெரிய களம் நமக்கு.
அழைப்பு பணியில தொய்வு இருக்கு, அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். அது வந்து இந்த புத்தக கண்காட்சி வந்து இந்த மாதிரி ஒரு புத்தக கண்காட்சி மிக பெரும் ஒரு வாய்ப்பு தான் அது. ஆக நாம் அதை பயன்படுத்தலைன்னா அது நாம் அந்த வாய்ப்பை நழுவ விட்ட மக்களாக தான் இருக்கணும். இது கண்டிப்பாக வந்துட்டு ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த விஷயத்தை வந்து நாம் கருத்தில் கொண்டு இனி வரும் காலங்களில் வந்து எந்த மாதிரி ஒரு களங்களை வந்து சரியாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
களங்களை வந்து இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க இந்த புத்தக கண்காட்சியில நிறைய பாக்குறேன்னு சொல்றீங்க. அவங்க வந்து இன்னைக்கு பாஸ்ட் உலகத்துல வந்து இன்டர்நெட் ரீடிங் அப்படின்னு வந்ததுனால இன்டர்நெட்ல படிக்கிறது சிறப்புன்னு பாக்குறாங்களா, இல்ல புத்தகத்துல படிக்கிறது அவங்களுக்கு சிறப்புன்னு நீங்க பாக்குறீங்களா?
இல்லை, அதுல வந்து பலதரப்பட்ட மக்களா இருக்காங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா இதே ஸ்டால் பக்கத்துல ஹிக்கின் போத்தம்ஸ் இருக்கு. அங்க நிறைய இளைஞர்கள் தான் இருக்காங்க. அங்க குறிப்பா நாவல்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வாங்குறாங்க. அப்போ படிக்கிற பழக்கம் இருக்கு, அது எதுவாக இருக்கட்டும். அது இல்லாம ஆடியோ புக்ஸ் வந்து நிறைய அதை விட அதிகமா யூஸ் பண்ற இளைஞர்களை நாம் பார்க்கின்றோம். நாம வந்து வாக்கிங் போனா கூட பசங்க வந்து அந்த ஹெட்ஃபோன் வச்சு ஆடியோ புக்ஸ் கேட்டுட்டு தான் போறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ அந்த புத்தகங்கள் வந்துட்டு இ புக்கா வருது, அதையும் வந்து படிக்கிறாங்க. அதுக்குன்ட்டு ஒரு கருவியும் வருது. வெறும் புத்தகங்கள் படிக்கின்ற எலக்ட்ரானிக் கேஜெட் மார்க்கெட்ல இருக்கு. அதை அவங்க இளைஞர் விரும்ப. ஸோ ஆக மக்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு அதனுடைய இது கொடுத்துக்கிட்டே இருக்கணும். டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் நம்ம கொடுக்கணும், டிஃப்ரெண்ட் மீடியம்ல நம்ம கொடுக்கணும்.
இறுதியா வந்து நம்மளுடைய குழந்தைகள், இளைஞர்கள் அவங்களுடைய வாசிப்பு பயிற்சியை வந்து அதிகப்படுத்தணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இது அந்த வாசிப்பு பயிற்சி குழந்தைகள் சிறு வயதுல இருந்தே அந்த இந்த மாதிரி புத்தக கண்காட்சிகளை கொண்டு வரணும். அவங்கள ஊக்குவிக்கணும். அவங்களை எந்த புத்தகங்கள் பிடிக்குதோ அதை வாங்கி கொடுத்துடணும். ஸோ வீட்டில் வந்து அதிகமாக புத்தகங்கள் வைத்து நாம எதை யூஸ் பண்றோமோ அதை தான் பசங்களும் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் மொபைலை யூஸ் பண்ணோம், பசங்களும் மொபைல் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் புத்தகங்களை யூஸ் பண்ணோம், பசங்களும் புத்தகங்களை யூஸ் பண்ணுவாங்க. அதனால புத்தகங்களை வந்துட்டு சிறு வயதுல இருந்து அந்த பழக்கத்தை நாம கொண்டு வரணும். இது வந்து பேரண்ட்ஸ் தான் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும்.
ரொம்ப நன்றி. பல்வேறு கேள்விக்கு மிக அழகாக விடையளித்தீர்கள். ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹ்.